Plural of feminine form. என்ன அதுவும் ப்ளூரல், அந்துன்ன அதுவும் ப்ளூரல் இல்லையா? இப்போ இங்க என்ன ஆகும்? உன்ன எது ஹபூ பார்த்தீங்களா? இது ஹபூ, எது ஹபூ பிளஸ் நான் ஆட் பண்ணணும். இது என்ன ஆயிருந்தா இது ஹப் ந. இப்போ இங்க என்ன இருக்கு? சுக்கூன் இருக்கு. இப்போ நூன் என்ன? ஃபாயில். இந்த நூன் நீங்க என்ன நினைச்சு கூடாது, you should not get confuse with this noon. அது அஃபாலுல் ஹம்சா உள்ள நூன் அது கிடையாது. இதுல வந்து இந்த நூன் இருந்தா மர்ஃபூ நூன் இல்லாட்டி மன்சூப் மன்சூப். இந்த நூன் என்னது? இதுதான் அசலே, அதான் ஃபாயிலே. அது நம்ம ஃபாயில் எப்படி தூக்குனா எப்படி சேவிரமா வராது. எத்து ஃபெயில் நூன் is a foil. அதே மாதிரி தான் அன் அந்துன்லையும் அதே தான். தது ஹப்ன தது ஹப்பு கிளியருங்களா? உன்னக்கு தான் அந்துன்னு ரெண்டுமே என்னது? ஃபெமினின் ப்ளூரல். அங்க மட்டும் நீங்க என்ன செய்யணும்? இங்கே ஃபேலுன் முதாரிஉன் மர்ஃபூஉன் மப்னியுன் அல சுகூன். இது ஃபேல் முதாரி மர்ஃபூ பிளஸ் மப்னி அல சுகூன். It is மப்னி ஆன் சுகூன். இது மாறவே மாறாது. எப்படி சொல்றேன் பாருங்க. இதே ஃபேல் முதாரி மர்ஃபூ மப்னி அல சுகூன் அதே தான் இங்க. எப்படி மாறவே மாறாது சொல்றேன். இங்க லன்னு போட்டீங்கல்ல, இது ஹப மாறிடுச்சு. இங்க லன் போட்டீங்க, இது ஹபான் மாறிடுச்சு. இது தூக்கி நான் எல்லாம் நீங்க எழுதுறேன் பாருங்க. லன் எது ஹப்ன ஒன்றும் மாறாது, அது அப்படியே எது ஹப்ன ஆஸ் it is இது ஹப்ன, எதுவுமே ட்ராப் ஆகாதாங்க. லன் வந்தனால அதனால எதுவுமே மாறாது. ஸோ இப்போ எக்ஸ்பிளேஷன் எப்படி சொல்லணும்? சேம் அதே எக்ஸ்பிளேஷன் தான். ஃபேலுன் முதாரியுன் மர்ஃபூன் பதிலாக இந்த தடவை மன்சூபுன் அப்படின்னு நல்லா சுக்கூன். ஏன் இந்த லன் வந்து மன்சூப் செய்யக்கூடிய பார்ட்டிகள். இப்போ இங்கே மன்சூப் எழுதிடணும், ஆனால் இங்கே மன்சூப் பார்க்க முடியாது. ஏன்? It is மப்னி. சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு கேட்டகரி மட்டும்தான், இந்த ரெண்டு கான்ஜுகேஷன் உன்ன அந்தூன where this is comes under mabni category, the noon should not be dropped because it is file. இது கொஞ்சம் ஆழமாக நமக்கு புரியும். இதுதான் ஃபுல்லாக நம்ம படிச்சுட்டு வரோம். கிளாஸ் நம்பர் டென் அண்ட் லெவனில் முழுக்க முழுக்க இதான் நம்ம படிச்சுட்டு வரோம்.
பாருங்க, நீங்க பின்னாடி லெசன் நம்பர் டென்ல என்ன இந்த சிங்குலர் ஃபார்ம் தான் பார்த்து வரோம். டுவல் ஃபார்மோ ப்ளூரலோ பார்க்கல. ஓகே, ஃபுல்லாக நம்ம இதான் பார்த்துட்டு வரோம். லெசன் நம்பர் டுவெல் பாருங்க, அதே தான். அதில் வந்து ப்ளூரல் வருது பார்த்தீங்களா? தத்ருசு தத்ருசீன, தக்துபு தாரிஃபு தாரிஃபீன, தக்துபூன தக்துப்ன, எல்லாமே ப்ளூரல் வருது. கரெக்ட்? நல்லா கவனிச்சு பாருங்க. இது ஃபாஸ்ட்டாக கொடுத்துறது எப்படி அதை நமக்கு சொல்லி தராங்க பாருங்க. நெக்ஸ்ட் பாருங்க, லெசன் நம்பர் தேர்ட்டீன். ஹாமிதுன் யத்ஹபு, ஹாமிதுன் வாலிதுன் வ ஹாஷிமுன் யத்ஹபூன, ஹாமிது தத்ஹபு, ஆமினத்து வ மரியமு வ ஸைனபு யத்ஹப்ன, அன்த தத்ஹபு, அன்தும் தத்ஹபூன, அன்தி தத்ஹபீன, அன்தும் தத்ஹப்ன, அனா அத்ஹபு, நஹ்னு நத்ஹபு. The chart. Hmm. So watch the particular chart here. Izhabu. Here ya is harf mudariya. Ya என்னது இங்க? Particle of mudariya. Zahab, that is your fi'l. Fa'il எங்க? ضمير مستتر. இந்த ஹுவ வந்து இல்ல. That is fa'il is mustatir or you can say ضمير mustatir. Yadhhabuna, ya is the ya என்னது? ஹர்ஃப் முதாரியா. ذهب is a fi'l, waw is a fa'il, noon என்னது? அலாமத்து ரஃப. நூன் தான் என்னது? Sign of it is being நஸப் சொன்னோம் இல்லையா? தஸஹபு பாருங்க, ஹர்ஃப் முதாரியா, தா ஹர்ஃப் முதாரியா, ذهب فعل, ضمير مستتر. يذهبن, where ya is harf mudariya, ذهب is the fi'l, noon is the fa'il. The noon fa'il. ஏன்னா அது என்னது? அந் ஹுன்ன இத்ஹப்ன. தஸஹபு حرف المضارعة, ذهب ضمير مستتر. تذهبون تاء حرف المضارعة, ذهب is a fi'l, waw is a fa'il, noon علامة الرفع. Noon is a sign of رفع. تذهبين. அந்த எல்லா அந்த கேட்டகரி நம்ம பிரித்து போட்டதை வந்து டாக்டர் ஃபாசாவிங்க இந்த பாடம் ரெண்டு மூணு பாடம் நடத்திட்ட பிறகு ஒரு சார்ட் இங்கே கொடுத்துருக்காங்க. தா ஹர்ஃபுல் முதாரியா, த ஃபெயில், யா is a file, noon அலாமத்து ரஃப. تذهبن حرف تاء حرف المضارع، ذهب is a فعل, نون is the fa'il. So تذهبن يذهبن.
அத்ஹபு ஹர்ஃப் முதாரியா, ذهب is a فعل ضمير مستتر. நத்ஹபு நூன் ஹர்ஃப் முதாரியா, ذهب is a فعل ضمير مستتر. ضمير مستتر பாருங்க, اكتبوا தக்துபு தக்துபு அக்துபு நக்துபு என்னது இங்க எல்லாம் ضمير مستتر. இது லெசன் ஃபோர்டீன் ஃபில் அம்ர். லெசன் ஃபிஃப்டீன் பாருங்க. லாம் நாஹியா கொண்டு வராங்க. ரைட், ப்ளூரல் காமிக்கிறேன், ப்ளூரல் ஃபார்ம் பாருங்க. லம் பாருங்க, இப்போதான் சொன்னேன் நான். லம் ஒன்று வரும், லாம் லாமு தலீல் ஒன்று இருக்கு. ஓகே, இதில் லிமா இருக்கு, லிம மட்லம் சாரி. ம் Watch this carefully. First category, هو يذهب هو يريد أن يذهب. இந்த அன் வந்து நசப் செய்யக்கூடிய பார்ட்டிகள். அன் தத்ஹப அன் தத்ஹப இவருங்க இத்ஹபு தத்ஹபு தத்ஹபு அத்ஹபு நத்ஹபு, இந்த கேட்டகரி. இது எல்லாமே வந்து முன்னாடி அன் போட்டனால ஃபத்தா மாறிடுச்சு. ஓகே, பால பாருங்க. ஹும் ஏன்னா துத்து ஃபாசா ஹுமா, இந்த ஹுமா இருக்கு இல்லையா, டுவல் ஃபார்ம் சொல்ல ஹுமா, இந்த ஹுமா, இந்த அந்துமா, இந்த அந்துமா சொல்ல, வெறும் ஹும்மு அந்தும்மு அப்புறம் அந்தி டுவல் ஃபார்மும் கொண்டு வரலாம் அவங்க. Because dual form வந்து பின்னாடி எப்பவுமே அவங்களுடைய பாலிசி தானே. First singular plural and then dual. ஹும் எதபூன பாருங்க, ஹும் யுரீதுன அன் யத்ஹபு நூன் ட்ராப். அன்தும் ததபூன அன்தும் துரிதுன அன். இப்போ லன்னுக்கு நான் இப்போ பாடம் படிச்சு கொடுத்தோம் இல்லையா, லன்னுக்கு என்ன மன்சுவா மாற்றும். இப்போ ததபு நூன் ட்ராப் பாருங்க. இப்போ என்ன சொல்லணும்? பிஹஸ்ஃபின் நூன். அந்தி ததபீன அந்தி துரிதீன அன் ததபி நூன் ட்ராப். லாஸ்ட் கிடையாது பார்த்தீங்களா, ஜீம். இந்த ஹுன்ன அந்துன்ன, what is that? மபுனி. இப்போ ஹுன்ன எது அப்படின்னா ஹுன்ன யுரித்ன அன் போடா கூட எது அப்படின்னா தான், அது எங்கேயும் ட்ராப் ஆகல. அந்துன்ன ததுஹப்ன அந்துன்ன துரித்ன அன் ததுஹப்ன, again noon is not dropped because it is fa'il. Fa'il should not be dropped.
ம் நெக்ஸ்ட் பாருங்க. இது என்னது? லம் இஸ்ஹபு லம் யூஸ் பண்ணா லம் இஸ்ஹப். லம் இஸ்ஹபு மா ஜஹப படித்தோம். ஜஹப்னா he went, மா ஜஹபனா he did not go. லம் இஸ்ஹபு மா ஜஹபும் ஒரே மீனிங் தான், சேம் மீனிங். ஆனால் இங்கே மா ஜஹபுல ஒன்றும் மாற்றங்கள் கிடையாது. பட் லம் நீங்கள் யூஸ் பண்ணினா, ஃபெயில் முதாரை யூஸ் பண்ணினா என்ன ஆயிரும்? மஜ்சூம் மாறிடும். லம் இஸ்ஹப் he did not go. இஸ்ஹப் இங்கே சுக்குனுங்க காரணம் லம். ஸோ இந்த பாடத்துலேயும் நம்ம வந்து என்ன செய்யும், ஃபுல்லாக வந்து மஜ்சூம் செய்யக்கூடிய பாட்டுகளை பார்ப்போம். பாருங்க, அதே மாதிரி அந்த ஃபாயில் கேட்டகரி செகண்ட், அஃபால் ஹம்சா கேட்டகரி தேர்ட், மபுனி கேட்டகரி இருக்கு பாருங்க. இஸ்ஹபு ததஹபு ததஹபு அதஹபு நதஹபு. இஸ்ஹபுன இங்கே ஹுமா அன்துமா கிடையாது. ஸோ அது நீக்கலாக மற்ற இருக்கு. ஸோ ஹுன்ன இஸ்ஹப்ன அன்தும் தஹப்ன. இப்போ லம் யூஸ் பண்ணா லம் இஸ்ஹப்ன, அங்கே நூன் ட்ராப் ஆகலை, ட்ராப் ஆகாது. ப்ளஸ் மபுனி சுக்குன் நூன் is a foil. இங்கே பார்த்தீங்களா, ஹும் இஸ்ஹபுனா ஹும் ஹும் லம் இஸ்ஹபு அலாமத்துல் ஜஸ்மி ஹர்ஃபுன் நூனி. இங்கே நூன் ட்ராப் பண்ணாதான் என்னது அது? சைன் ஆஃப் பீயிங் ஜஸ்ம். அப்போ இன்ஷா அல்லாஹ் நம்ம படித்தது எல்லாமே அடுத்த இதில் அடுத்தடுத்த பாடங்களும் இது இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து என்ன கொஞ்சம் ஸ்ட்ராங்கராக மாறிடணும், அதில் ஸ்ட்ராங்கராக வந்துடணும். அதுதான் இது உங்களுக்கு நான் சொன்னேன். இப்போ உங்களோட டேர்ன் இன்ஷா. நீங்கள் சொல்லுங்கள், டவுட்ஸ் உங்களுக்கு இதில் இருக்கா?
இல்ல பாய், இப்ப நடத்தின வரைக்கும் புரியுது அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த இந்த கே த்ரீ கேட்டகரிஸ் நம்ம வந்து ஆக்சுவலி த்ரூ ஃபாஸ்டாக வந்து இந்த கேட்டகரியை வந்து லெசனில் அப்படியே வச்சு திணிச்சிருவாங்க, அப்படியே உள்ளே கொண்டு வந்துடுவாங்க. ஏன் சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த பாடத்தில் வரும்போது இந்த மாதிரி நம்ம வகைப்படுத்திருக்கோம். நம்ம நாங்கள் என்ன செஞ்சிட்டோம், ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி கேட்டகரிலாம் இருக்கும் அப்படின்னு, அவ்வளோதான் வித்தியாசம். நம்ம அந்த கேட்டகரி ஃபார்ம்ஸ் வந்து நம்ம படிச்சுக்கணும். கலீல் ஆக இந்த மூணு விஷயத்தை இன்ஷா அல்லாஹ் நம்ம மனப்பாடம் பண்ணிடணும். இது வேற வழி இல்லை, மனப்பாடம் செய்யணும். அதுக்கு பிற்பாடு நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இன்ஷா அல்லாஹ். இதை அப்படியே மனப்பாடம் செஞ்சு சார்ட்டு ரெண்டும் ஒரே சார்ட்டு தான். இங்கே கேட்டகரிஸ் நமக்கு பிரித்து கொடுத்துருக்கு. இங்கே வந்து நம்ம யூஸ்வலாக படிக்கிற பாடம் இது. ஹுவ ஹுமா ஹும் ஹிய ஹுமா ஹுன்ன அந்த அந்துமா அந்தும் அந்தி அந்துமா அந்துனா அனாஹும். இது யூஸ்வலி உள்ள சார்ட். எல்லா மதரசாக்களில் மற்ற பாடசாலைகளில் இன்ஸ்டிடியூஷன்ஸில் இந்த மாதிரி சொல்லி தருவாங்க. ஃபைல் முதாருடைய கான்ஜுகேஷன் அதோடைய இந்த இந்த த்ரீ கேட்டகரி வர்றதை நம்ம இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு இதை பேஸ் பண்ணி தான் ஃபுல்லாகவே lesson number eleven ten and லெவனில் பேஸ் பண்ணி அதுவும் அந்த ஃபர்ஸ்ட் கேட்டகரி தான் அதுக்கு ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு கொடுத்துட்டு வராங்க. சரிங்களா? அது மர்ஃபு அதுலேயும் வந்து இந்த இந்த ஆறு கேட்டகரியில் முதல் ஐ மீன் ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக வரக்கூடிய நசர யன்சுரு பாப், தரப எதிர்வு பாப், ஃபத்தஹ எஃப்தஹு குரூப்பு, சமி எஸ்மா குரூப்பு, அதுதான் நமக்கு கொடுத்துருக்காங்க. கொடுத்துருக்காங்க சார். இதை பேஸ் பண்ணி ஒரு தமாரி தான் படிச்சுட்டு வரணும். இது ஃபுல்லாகவே வந்து நமக்கு இந்த லெசனில் டென் அண்ட் லெவனில் அதான் கொடுத்துருக்காங்க. மற்றது அது கூட சேர்ந்து மஸ்தர் ஃபார்மு, நம்பர்ஸு, சின்ன சின்ன எலிமெண்ட்ஸ் வந்து அதை சேர்த்துருப்பாங்க. வழக்கம் போல் உள்ள அவங்களோட ஸ்டைல் இது. ஸோ அதை நம்ம பார்த்துருக்கோம்.